அன்புள்ள இயேசப்பா, அந்த வேளைக்காக நன்றி இயேசப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபைகளுக்காக, உம்முடைய இரக்கங்களுக்காக அப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்முடைய அன்பின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே பிரச்சனைகள், போராட்டங்கள், சமாதான குறைவுகள் ஆண்டவரே இருக்கிற எல்லா நிலைகளையும் என் தேவன் நீர் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்களில் அப்பா ஆண்டவரே தங்களுக்குடைய ஆண்டவரே குடும்பத்தின் உறவுகளை ஆண்டவரே இழந்து தவிக்கிற பிள்ளைகள் விபத்துக்களின் மூலம் எனும் பற்பல விதமான நோய்களின் மூலம் ஆண்டவரே அப்பா இழந்து தவிக்கிற அந்த உறவுகளை ஆண்டவரே என் தேவன் ஆண்டவரே கண்ணோக்கி பாருங்கப்பா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே குடும்பத்தின் ஸ்தானத்திலே இருக்கிறவர்களை இழந்து தவிக்கிறாங்களோ பற்பல வியாதிகளோடு ஒருவேளை ஆண்டவரே விபத்துக்களினால எனும் ஆண்டவரே என்னென்ன போராட்டத்தினால ஒருவேளை ஆண்டவரே தங்களுக்கு உடைய ஆண்டவரே குடும்பத்தின் மக்களை ஆண்டவரே இழந்து தவிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்ணோக்கி பாரு. யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே ஒரு தேவ சமாதானம் இறங்கட்டும். ஆண்டவரே உம்முடைய சமாதானம் இறங்கட்டும் அப்பா. ஆறுதலற்று போன பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலின் தேவன் என்று சொல்லி பார்க்கிறோம் ஏசப்பா. நீங்க ஆறுதலின் தேவன் ஆண்டவரே. எந்த பிள்ளைகள் கலக்கத்தோடு முடங்கி கொண்டார்களோ, எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே அந்த வேதனையில் இருந்து இன்னும் வெளியே வர முடியாதபடி தகப்பனே தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்களோ ஏசப்பா, இப்படிப்பட்ட குடும்பங்களை கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஆறுதலை கொடுங்க, ஒரு சமாதானத்தை கொடுங்க. என்னுடைய சமாதானத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே போங்கப்பா. ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க. சமாதானத்தின் தேவன் நீர் ஒருவர் மாத்திரம்தான் ஆண்டவரே. நீங்க ஒருவர் தான் ஆண்டவரே. எந்த ஒரு குடும்பத்தையும் இக்கட்டுகளில் இருந்து நெருக்கத்தில் இருந்து விடுதலையாக்குகிற தேவநீர் ஒருவர் மாத்திரமே ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை ஆண்டவரே இவர்களுடைய கண்ணீரை நீங்க துடைங்கப்பா. நீங்க ஆண்டவரே கண்ணீரை துடைக்கிற தேவன், ஆற்றுகிற தேவன், தேற்றுகிற தேவன், தாயை போல தேற்றுகிற தேவன் என்று சொல்லி பார்க்கிறோமே. நீர் ஒருவர் தான் ஆண்டவரே. யார் யார் ஆண்டவரே கண்ணீரோடு ஆண்டவரே உடைந்த உள்ளத்தோடு, ஐயோ எனக்கு யார் இருக்கிறார்கள், ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய நிலைமைகள் என்ன, நான் இப்படியெல்லாம் நான் நினைத்து கொண்டிருந்தேன், என்னுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் உயர்த்தப்பட்டிருக்கும், என்னுடைய வாழ்க்கை இப்படியெல்லாம் மேன்மையடையும், என் பிள்ளைகளை கொண்டு, என் கணவனை கொண்டு, என் குடும்பத்தின் உறவுகளை கொண்டு இப்படியெல்லாம் என் வாழ்வை மே வாழ்க்கை மேன்மையடையும் என்று சொல்லி நினைத்தேன். ஆனால் ஒரு நொடி பொழுதிலே பாழாக்கப்பட்டு போய்விட்டது. ஐயோ நான் எப்படி வெளியே வருவேன், ஐயோ இதிலிருந்து நான் எப்படி மீ மீண்டும் மறுபடியும் நான் இந்த உலகத்துக்குள்ளே நான் வாழ்வேன் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகள், கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை தத்தளித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. ஒரு விசை கூட தகப்பனை யார் யார் இந்த ஜெபத்தை கேட்கிறாங்களோ அவங்க உள்ளத்தை நீங்க தொடுங்க, அவங்களை ஆறுதல் படுத்தி அவங்களை சமாதானப்படுத்துங்க, அவர்களை சந்தோஷப்படுத்துங்க. நீங்க ஒருவர் தான் ஆண்டவரே நான் இருக்கிறேன் என்று சொல்லி இந்த குடும்பத்துக்குள்ளே அந்த பிள்ளைகளுடைய உள்ளங்களுக்குள்ளே நீங்க பேசுங்க ஆண்டவரே. உங்க சத்தத்தை பிள்ளைகள் கேட்கட்டும், ஒரு பெரிய சமாதானம் உண்டாகட்டும் அப்பா. உங்க சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே, அந்த சமாதானம் கொடுத்தால் தவிர யாராலும் ஆண்டவரே இந்த சமாதானத்தை மனிதர்களால் கொடுக்க முடியாது. ஒரு மனிதன் ஆண்டவரே இக்கட்டுகளில் இருந்து ஒரு மனிதன் வெளியே வர வேண்டுமானால், ஒரு மனுஷி வெளியே வர வேண்டுமானால் உங்க சமாதானம் உங்க ஆறுதல் கொடுக்கப்பட்டால் ஒழிய மற்றபடி வர முடியாது ஆண்டவரே. இந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது ஆண்டவரே. நீங்களே அந்த சமாதான காரணர் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு நீங்க ஆறுதலின் தேவனாக இருந்து போதுமானவராக இருந்து பிள்ளைகளோடு கூட பேசுங்க. நீங்க கை தூக்கி மறுபடியும் இந்த பிள்ளைகளை விடுவித்து நீங்க மீட்டெடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அப்படியே நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால பிள்ளைகளை மூடிக்கொள்வதற்காக நன்றி. எந்த ஸ்தானத்திலே எந்த ஒரு நிலைகளோடு உடைந்து போயிருக்கிறாங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் நீங்க இருந்தப்பா அவருடைய கண்ணீரை துடைத்து பிள்ளைகளை வாழ வைக்க போறதுக்காக நன்றி, ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. மறுபடியும் இந்த சமுதாயத்திலே மீண்டும் இந்த குடும்பத்தை நிலைநிறுத்த போறதற்காக நன்றி ஏசப்பா, நன்றி. உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.